இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் திருவசனம். இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித லூக்கா நற்செய்தியாளரின் விழாவை நாம் நினைவு கூறுகிறோம். அவரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை. தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை இன்று கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் தாங்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். எப்படி இருக்கிறீர்கள்? உடல் நலம் எப்படி இருக்கின்றது? வீட்டுக்காரியம், வெளிக்காரியம், வேலை எல்லாம் எப்படி போய்கொண்டு இருக்கின்றது? நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் ஜெபமாலை அன்னையிடம் தவறாமல் ஜெபிக்கின்றேன். ஆண்டவரின் படைப்பு பன்முகத்தன்மை கொண்டது. திறமை, அறிவு அடிப்படையில் அதை நாம் பாராட்ட வேண்டும். அவர்களை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது. முடிந்தால் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். இந்த குணம் யாரிடம் இருந்து வரும்? பரிசுத்த ஆவியிடம் இருந்து வரும். அவரின் கொடை நமக்கு வேண்டும். அப்போதுதான் seeing good things in others and appreciating என்ற குணம் நமக்குள் இருக்கும். இனிமையான மனிதராக நீங்கள் வாழ அது உதவும். முயன்று பாருங்கள். உங்களையே உங்களுக்கு மிகவும் பிடிக்கும், மற்றவர்களுக்கும் உங்களை பிடிக்கும். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதுகிறார். தன்னை விட்டு தேமா, தெசலோனிக்கர், கிரேஸ்கு, தீத்து ஆகியோர் சென்றுவிட்டனர். அலெக்சாண்டர் எனக்கு பல தீங்குகள் செய்தான். ஆனால் இந்த சமயங்களிலெல்லாம் ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார். சிங்கத்தின் வாயிலில் இருந்தும் என்னை விடுவித்தார் என்று எழுதுகிறார். இதே போல உங்களிடம் இருந்து நன்மை பெற்ற மனிதர்கள் இன்று உங்களை விட்டு பிரிந்து போய் இருக்கலாம். நீங்கள் செய்த நன்மைகளை மறந்து போய் வாழலாம். அதை எண்ணி எண்ணி வருத்தப்படாதீர்கள். ஆண்டவரிடம் விட்டுவிடுங்கள். அவனவன் செயலுக்கு தக்கவாறு ஆண்டவர் பதிலளிப்பார்.
இதுபோன்ற நபர்களின் உண்மை முகம் இன்றாவது உங்களுக்கு தெரிந்ததே என்று எண்ணி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி விலகி வாழுங்கள். பவுலோடு இருந்தது போல இயேசு உங்கள் பக்கம் நின்று வலிமை தருவார், வெற்றி தருவார். சரி நண்பர்களே, இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு எழுபத்தி இரண்டு பேரை செலக்ட் பண்ணி தமக்கு முன்னே எல்லா ஊர்களுக்கும் அனுப்புகிறார். அவர்களிடம் என்ன கூறுகிறார்? அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ அதிகம். தேவையான ஆட்களை அனுப்பும்படி ஜெபியுங்கள் என்கிறார். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளைப் போல உங்களை அனுப்புகிறேன் என்கிறார். எந்த வீட்டிற்குள் நீங்கள் சென்றாலும் எந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என கூறுங்கள். அமைதியை அவர்கள் விரும்பினால் அமைதி அவர்களிடம் தங்கும். இல்லை என்றால் அந்த அமைதி, நீங்கள் ஆசிர்வாதமாக தந்த அந்த அமைதி உங்களிடமே திரும்பிவிடும் என்று கூறுகிறார். ஆம் நண்பர்களே, ஆண்டவர் தரும் அமைதி எனக்கு வேண்டும், என் குடும்பத்தில் சமாதானம் இருக்க வேண்டும் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் விரும்ப வேண்டும். அதற்காய் ஆசையாய் தினமும் இயேசுவிடம் ஜெபிக்க வேண்டும். அப்போது அதை ஆண்டவர் அப்படியே தருவார். இயேசு தரும் அமைதி உங்கள் வீட்டில் இருந்தால் நல்ல உடல் சுகம், ஜெப சத்தம், ஒழுக்கம், ஆசிர்வாதம், அன்பு, அரவணைப்பு எல்லாமே நிலைக்கும். இன்று ஆசைப்படுங்கள், ஜெபியுங்கள். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும், உம்மை போற்றும், மாட்சியை அறிவிக்கும். அதையே நானும் செய்ய ஆசைப்பட்டு நிற்கின்றேன். உமது அரசு எல்லா காலங்களும் உள்ள அரசு. உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. இதில் எனக்கும் இடம் தாரும் இயேசுவே. நீர் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர், இரக்கம் காட்டுபவர். உண்மையாய் உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அண்மையில் இருக்கிறீர். இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என்று கூறியது போல என் வீட்டிற்கு இன்று அமைதி உமது நாமத்தால் உண்டாகட்டும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.